Hello friends, welcome to our CASUAL WITH B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த Tnpsc group one notification அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண Tnpsc group one வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் ஒன்னும் ஒன் ஏவும் தனித்தனியாக notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஓகே, இன்னிலேருந்தே அப்ளை பண்ண வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பது வரலும் நல்லாவே டைம் இருக்குது, ஏப்ரல் முப்பது. ஓகேவா? இதற்கான எக்ஸாமினேஷன் உங்களுக்கு வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி காலையில் ஒம்போதரை மணிக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒம்போதரைலேருந்து பன்னெண்டரை மணி வரலும். ஓகேவா? இந்த ஜாபுக்கு வந்து நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Deputy collector, deputy superintendent of police, assistant commissioner, assistant director of rural development, அதாவது ஏடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா District employment officer, அப்புறம் Assistant commissioner ஆஃப் லேபர். ஓகேவா? எல்லாமே பெரிய பெரிய போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா deputy collector இருபத்தெட்டு வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. டோட்டலாக வந்து குரூப் ஒனில் எழுபது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. போன வாட்டி தொண்ணூறு என்னவோ கொடுத்துருந்தாங்க, இந்த வாட்டி எழுபது வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து கம்யூனிட்டி வைஸும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் நீங்கள் வந்து இருபத்தி ஒரு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிடபிள்யூடிக்கு ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் வேரி ஆகுது, நாற்பத்தி நாலு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு அப்படின்ட்டு. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஐம்பது வயசு, டெஸ்டியூட் விடோவுக்கெல்லாம் முப்பத்தி ஒம்பது நாற்பது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரலும் கொடுத்துருக்காங்க deputy collector உக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கேட்டகரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வரலுமும், எஸ்சி எஸ்டி எல்லாருக்குமே வந்து சேம் தான். ஓகேவா? முப்பத்தி ஒம்பது நாற்பது வரலும் கொடுத்துருக்காங்க ஏஜ் கன்செஷனு. ஓகே, ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு. deputy collector உக்கு பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் குரூப் ஒன்னு எடுத்துக்கினாலே நம்ம வந்து டிகிரி குவாலிஃபிகேஷன் தான். ஓகேவா? எல்லாமே வந்து பெரும்பாலும் டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Assistant commissioner கமர்ஷியல் டேக்ஸ் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து பிகாம் பிஎல் வந்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து பிகாம் பிஎல் டிகிரி, அதாவது ஃபஸ்ட்டில் வந்து B Com B L degree together win within a diploma in taxation laws வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. செகண்ட் வந்து பிகாம் பிஎல் டிகிரிக்கு வந்து கொடுக்குறாங்க. தேர்டு ஃபோர்த்துன்ட்டு அந்த மாதிரி தனித்தனியாக வந்து அது ப்ரிஃபரன்ஸ் தான். டிகிரி இருந்தாலே இது எல்லாத்துக்குமே வந்து அப்ளை பண்ணலாம்.
இது வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த deputy superintendent of police D S P போஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஹைட்டு, செஸ்ட்டு அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் கேட்பாங்க. அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் மட்டும். அதே மாதிரி இதற்கான preliminary examination, main examination and interview அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எக்ஸாம் வரப்போ இதை பற்றின டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து போடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் வந்து இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து ஓஎம்ஆரில் தான் வந்து நடக்க போகுது. மூணு மணி நேரம் எக்ஸாமு, முந்நூறு மார்க்ஸுக்கு வந்து எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயின் எக்ஸாமினேஷன் பொறுத்தவரையிலும் நாலு பேப்பர் வந்து இருக்கும், ப்ளஸ் இன்டர்வியூவும் வந்து இருக்கும். டோட்டலாக இது வந்து எட்நூற்றி ஐம்பது மார்க்குக்கு வந்து நடக்க போகுது. அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் வந்து அஃபிஷியலாக இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பார்க்குற நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா குரூப் ஒன் ஏ நோட்டிஃபிகேஷன். ஓகேவா? இதிலே வந்து சேம் தான், இந்த டேட்டு எல்லாமே வந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி வரலும் தாராளமாக இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் வந்து குரூப் ஒன் ஏல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வேகன்சிஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது அசிஸ்டன்ட் கன்சர்வேட்டர் ஆஃப் ஃபாரஸ்ட் அப்படின்ற போஸ்ட்டு ரெண்டு வேகன்சி தான் அவைலபிளாக இருக்குது. இதற்கான ஏஜ் லிமிட்டும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேட்டகிரிஸ் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் இரு முப்பத்தி நாலு வரலும் கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸு, அப்படி இல்லைன்னா இன்ஜினியரிங்கில் வந்து முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஃபாலோயிங் சப்ஜெக்ட்ஸ் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Forestry, botany, zoology, physics, chemistry, mathematics, statistics, geology இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். செஸ்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லையுமே தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷனு ஏப்ரல் ஒன்று அன்றைக்கி கரெக்டாக சொன்ன மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். மினிமம் நீங்கள் ஒரு டிகிரி படிச்சிருந்தாலே போதும், இதற்கு தாராளமாக வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.